திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சுருதி மறைகள் irunAlu dhisaiyil adhipar munivOrgaL thugaLil irudi yezhupErga சுடர்மூவர் சொலவில் முடிவில் முகியாத பகுதி புருடர் நவநாதர் தொலைவில் உடுவின் உலகோர்கள் மறையோர்கள் அரிய சமயம் ஒரு கோடி அமரர் சரணர் சதகோடி அறியும் அயனும் ஒரு கோடி இவர் கூடி அரிய அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. வரைகள் தவிடு பொடியாக நிருதர் பதியும் அழிவாக மகர சலதி அலராக முதுசூரும் மடிய அலகை நடமாட விஜய வனிதை மகிழ்வாக மவுலி சிதறி இரை தேடி வருநாய்கள் நரிகள் கொடிகள் பசியார உதிர நதிகள் அலைமோத நமனும் வெருவி அடி பேண மயிலேறி நளின உபய கரவேலை முடுகு முருக வடமேரு நகரி உறையும் இமையோர்கள் பெருமாளே.